செந்தமிழின் இனிமை. அருஞ்சுவைகள்.
சுவைகளில் உங்களுக்கு என்ன பிடிக்கும் ரொம்ப?
இனிப்பு.
லட்டு.
இனிப்பு.
கரும்பு.
இனிப்பு.
தேன்.
இனிப்பு.
சாப்பிட்ருக்கீங்களா?
சாப்பிட்ருக்கோமே.
இனிப்புள்ள பொருட்கள் என்ன?
லட்டு, கரும்பு, தேன்.
புளிப்பு சுவை கொண்டவை எலுமிச்சம்பழம்.
புளிப்பு.
புளியம்பழம்.
புளிப்பு.
மாங்காய்.
புளிப்பு.
புளிப்பு சுவை கொண்ட பொருட்கள் என்னென்ன?
எலுமிச்சை, புளியம்பழம், மாங்காய்.
உவர்ப்பு சுவை கொண்டவை உப்பு.
உவர்ப்பு.
உப்பு.
உவர்ப்பு.
கார்ப்பு சுவை கொண்ட பொருட்கள் மிளகாய்.
கார்ப்பு.
மிளகு.
கார்ப்பு.
கார்ப்பு சுவை கொண்ட பொருட்கள் என்னென்ன?
மிளகாய், மிளகு.
கசப்பு சுவை கொண்ட பொருட்கள் சுண்டைக்காய்.
கசப்பு.
பாவற்காய்.
கசப்பு.
வேம்பு.
கசப்பு.
கசப்பு சுவை கொண்ட பொருட்கள் என்னென்ன?
வேம்பு, பாவக்காய், சுண்டைக்காய்.
துவர்ப்பு சுவை வாழைப்பூ.
துவர்ப்பு.
நெல்லிக்காய்.
துவர்ப்பு.
துவர்ப்பு சுவை கொண்ட பொருட்கள் என்னென்ன?
நெல்லிக்காய், வாழைப்பூ.
அருஞ்சுவைகளில் இருக்கக்கூடிய 6 சுவைகள் என்னென்னப்பா?
இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு, துவர்ப்பு.
குட்டீஸ், இந்த 6 சுவைகளும் கலந்த உணவை நம்ம டெய்லியும் சாப்பிடும்போது நமக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். நம்ம அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த உணவுகளை நமக்கு செஞ்சு தராங்க. அதை வேஸ்ட்டு பண்ணாமல் சாப்பிடுங்க. ஓகேவா?